வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மேலும் அதிகரிக்கிறது பலி எண்ணிக்கை, 480 எட்டுவதாக தெரிவிப்பு. நாட்டில் அதிரடியாக உச்சம் தொடும் மரக்கறிகளின் விலைகள். யாழ்ப்பாணத்தில் எதிர்வரும் 4ஆம் தேதி மழை, அரசு அதிபர் அறிவிப்பு. மலையக மக்களுக்கு எச்சரிக்கை, காலநிலை தொடர்பில் விசேட அறிவித்தல். நாட்டில் தொற்று நோய்கள் பரவும் அபாயம், மக்களுக்கு எச்சரிக்கை. உணவு பாதுகாப்பு தொடர்பில் இலங்கைக்கு உடனடியான எச்சரிக்கை.
தொடர்வென விரிவான செய்திகள்.
சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களின் காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 474ஆக அதிகரித்துள்ளது. மேலும் காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை 356 என தேசிய அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதன்படி கண்டி, பதுளை, நுவரெலியா, குருநாகல் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக அதிகளவான மரணங்கள் பதிவாகியுள்ளன. இதன்படி கண்டி மாவட்டத்தில் 118 பேர் உயிரிழந்துள்ளதோடு 171 பேர் காணாமல் போயுள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் இதுவரை 89 பேர் உயிரிழந்துள்ளதோடு 73 பேர் காணாமல் போயுள்ளனர். பதுளை மாவட்டத்தில் இதுவரை 83 பேர் உயிரிழந்துள்ளதோடு 28 பேர் காணாமற் போயுள்ளனர். குருநாகல் மாவட்டத்தில் இதுவரை 53 பேர் உயிரிழந்துள்ளதோடு 27 பேர் காணாமல் போயுள்ளனர். கேகாலை மாவட்டத்தில் இதுவரை 29 பேர் உயிரிழந்துள்ளதோடு 43 பேர் காணாமல் போயுள்ளனர். புத்தளம் மாவட்டத்தில் 29 பேர் உயிரிழந்துள்ளதோடு 3 பேர் காணாமல் போயுள்ளனர். மேலும் மொனராகலை, மாத்தளை, கொழும்பு, மட்டக்களப்பு, அனுராதபுரம், முல்லைத்தீவு, அம்பாறை, யாழ்ப்பாணம், பொலனறுவை, இரத்தினபுரி, காலி, மன்னார், கம்பகா மற்றும் வவுனியா ஆகிய மாவட்டங்களில் உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. இதேவேளை அனர்த்தங்களினூடாக 971 வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதோடு 40,358 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டில் எதிர்வரும் 4ஆம் தேதிக்கு பின்னர் மீண்டும் மழையுடனான வாரடி நிலவக்கூடும் என்பதால் மலையகத்தில் வசிக்கும் பொதுமக்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. டிட்வா சூறாவளியுடன் தொடர்புடைய கனமழை மலைப்பகுதிகளில் மண்ணின் கீழ் அடுக்குகளை நனைத்து பல இடங்களில் தரையில் விரிசல்களை ஏற்படுத்தியிருப்பதால் எதிர்வரும் சில நாட்களில் கனமழை பெய்தால் மீண்டும் கடும் ஆபத்து ஏற்படக்கூடும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மலைகளின் அபாய பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அண்மைய வானிலை அறிக்கையின் அடிப்படையில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த பொது அறிவிப்பை விடுத்துள்ளது. எதிர்வரும் சில நாட்களில் தீவில் வடக்கு கிழக்கு பருவமழை படிப்படியாக நிலை பெறும் என்றும் டிசம்பர் 4ஆம் தேதி முதல் நாட்டின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை பொழிவு அதிகரிக்கும் வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது.
எதிர்வரும் சில நாட்களில் நாடு முழுவதும் வடக்கு கிழக்கு பருவப்பெயர்ச்சி நிலைமை படிப்படியாக நிலை பெறும் என எதிர்பார்ப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக டிசம்பர் 4ஆம் தேதி முதல் நாட்டில் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் 16,849 குடும்பங்களைச் சேர்ந்த 53,727 பேர் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். இதேவேளை தென்மராட்சி, நெடுந்தீவு, வேலணை, சண்டிலிப்பாய், சங்கானை, யாழ்ப்பாணம், காரைநகர், நல்லூர், கோப்பாய், உடுவில், தெல்லிப்பளை, மருதங்கேணி மற்றும் ஊர்காவற்றுறை, பருத்தித்துறை ஆகிய பிரதேசங்களிலும் பாதிப்புகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மரக்கறிகளின் விலைகள் எதிர்பாரா அளவுக்கு உயர்வடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் பயிர்கள் அழிவடைந்ததை தொடர்ந்து இவ்வாறு மரக்கறி விலைகள் அதிகரித்துள்ளன. விநியோகமில்லாத நிலையில் உள்ளூர் கடைக்காரர்கள் விலைகளை உயர்த்தியுள்ளனர். சமூக வலைதளங்களில் உலவும் காணொலிப்படி சில கடைகளில் பச்சை மிளகாய் கிலோ 3000 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும், கரட் மற்றும் லீக்ஸ் கிலோ 2800 ரூபாய்க்கும் கத்தரிக்காய் 800 ரூபாவுக்கும் விற்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் வரும் நாட்களில் தொற்று நோய் பரவும் அபாயம் உள்ளதாக இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. டெங்கு, சிக்கன்குனியா மற்றும் லெப்டோஸ்பிரோசிஸ் பரவுவதற்கான கடும் ஆபத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தொற்றாத நோய் நிலைகளில் சிறிது அதிகரிப்பு ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நீரிழிவு, உயர் இரத்த அழுத்தம் மற்றும் புற்றுநோய்க்கு சிகிச்சை பெறும் நோயாளிகளின் சிகிச்சை தற்போது சீர்குலைந்துள்ளது. பேரிடர் காரணமாக அவர்களின் மருந்துகள் காணாமல் போயிருக்கலாம். எனவே இந்த நோயாளிகளுக்கு நாங்கள் சிறப்பு கவனம் செலுத்தி வருகிறோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் பதுளை மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரியும் ஊடகவியலாளருமான முகமது சாலிஹின் தெரிவித்துள்ளார். மத்திய சபரகமுவ, மேல், தென் மற்றும் மூவா மாகாணங்களிலும் குருநாகல் மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் அதிகாலை வேளை பனிமூட்டம் காணப்படும். பலத்த காற்று மின்னல் தாக்கங்கள் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். திருகோணமலை முதல் காங்கேசந்துறை ஊடாக மன்னார் வரையான கடற்பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் இதுவரை 43 பேர் எய்ட்ஸ் நோயாளிகளாக இனம் காணப்பட்டு இளவயதினரை அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் தடுப்பு வேலை திட்டத்தின் பொறுப்பு வைத்திய அதிகாரி சந்திரகுமார் தெரிவித்தார். எய்ட்ஸ் நோய் தொடர்பில் செவ்வாய்க்கிழமை ஊடகவியலாளர்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். உலகே HIV தினம் மார்கழி 1ஆம் தேதி உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. எம்முறை சவால்களை சமாளித்து புதிய வழிகளில் போராடுதல் என்ற துணைப்பொருளில் உலக எய்ட்ஸ் தினம் அனுஷ்டிக்கப்படவிருந்தது. இலங்கையில் இதுவரை 7168 பேர் எய்ட்ஸ் நோயாளர்களாக இனம் காணப்பட்டுள்ளனர். ஆண்கள் 5544, பெண்கள் 1603, இடைநிலை பால்நிலையைச் சேர்ந்த 21 பேர் இதனுள் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நாட்டில் 1629 பேர் இந்நோயால் இறந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வித தொற்று அறிகுறியுமின்றி தொற்று நோயுடன் 5700 பேர் நடமாடி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமீபத்திய டிட்வா புயலை தொடர்ந்து இலங்கையில் உணவு பாதுகாப்பு நிலை மிக மோசமாகி வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் எச்சரித்துள்ளன. 1.5 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இப்போது உணவு பாதுகாப்பற்ற அபாய பகுதிகளில் வாழ்ந்து வருகின்றனர். சுமார் 200 வீதிகள் மற்றும் 10 பாலங்கள் சேதமடைந்துள்ளதால் மரக்கறிகள், தானியங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் சந்தைக்கு வருவது குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசாங்கத்தால் நன்கொடையாக வழங்கப்பட்ட 2 முழுமையாக பொருத்தப்பட்ட நடமாடும் மருத்துவமனைகளை ஏற்றிச் செல்வதற்கான இந்திய பேரிடர் நிவாரண வானூர்தி நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்தியாவின் ஆக்ராவில் இருந்து வந்த இந்த வானூர்தியில் இராணுவ மருத்துவமனைகளில் பணியாற்றுவதற்காக 73 பேரை உள்ளடக்கிய குழு ஒன்றும் வருகை தந்துள்ளது. அத்துடன் ஸ்கேனர்கள், மருந்துகள், தண்ணீர் கொள்கலங்கள், நோயாளர் காவு வாகனங்கள் மற்றும் குப்பை தொட்டிகள் உள்ளிட்ட முழுமையாக பொருத்தப்பட்ட மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து பொருட்களும் கொண்டுவரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் இம்முறை மேற்கொள்ளப்பட்ட பெரும்போக வேளாண்மை செய்கையில் ஆயிரக்கணக்கான வயல் நிலங்கள் வெள்ளத்தில் அள்ளுண்டு போயுள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டனர். இந்நிலையில் வெல்லாவெளி கமநல கேந்திர நிலையத்துக்குட்பட்ட வேத்துச்சேனை, வட்டவளை, நாவிதன்வெளி, ஓட்டமுன்மாரி உள்ளிட்ட பல வயல் கண்டங்களில் பல நூற்றுக்கணக்கான வயல் நிலங்கள் இவ்வாறு வெள்ளத்தில் அள்ளுண்டு முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் வயல்வெளிகள் அனைத்தும் உடைப்பெடுத்து மீதமுள்ள நெல் நாற்றுக்கள் மண்ணுக்குள் புதையுண்டுள்ள நிலையில் விவசாயிகள் உடைப்பெடுத்துள்ள வரம்புகளை திருத்தி சீரமைத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.